முருக கடவுளின் 6 படை வீடுகளின் இரண்டாம் படை வீடாகும் திருச்செந்தூருக்கு போறீங்களா? அப்போனா அந்த வீடியோ உங்களுக்காக தான். முதல்ல கடலில் குளிக்கணுமா இல்லை நாளை கிணறுல குளிக்கணுமா? பன்னீர் விபூதி எங்கே கிடைக்கும்? ஃபேமிலியோடு போனால் எங்கே சேஃபாக தங்க? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் நமக்குள்ளேயே இருக்குது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். Hello viewers, welcome back. பெங்களூர்லேருந்து டைரக்ட் ட்ரெயின் இல்லாதனால நாங்கள் திருநெல்வேலியாக தான் நாங்கள் போயிருந்தோம். சென்னையிலேருந்து டைரக்ட் ட்ரெயின் திருச்செந்தூருக்கு இருக்குங்க. மாலை சுமார் 5:15க்கு ஆரம்பித்த எங்களோட பயணம் அடுத்த நாள் காலை திருநெல்வேலிக்கு 5:25க்கு வந்து அடைந்தோம். ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா நிறைய ஆட்டோ பஸ்ஸஸ்லாம் இருக்கும். தயவுசெய்து ஆட்டோவில் போகாதீங்க. 300 ரூபாய்க்கு மேலே சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் மெயின் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸஸே இருக்கும். ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு 5 to 10 minutes travel தான் நீங்கள் மெயின் பஸ் ஸ்டாண்டு போய் அடையிறதுக்கு. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் travel பண்ணுங்கள். அவங்க தான் உங்களுக்கு 1 ஹவரில் ரீச் பண்ணிவிடுவாங்க திருச்செந்தூர். இதுவே நீங்கள் வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆகும் திருச்செந்தூர் போகிறதுக்கு. அவங்க ஊரெல்லாம் சுற்றி அழைச்சிட்டு போய் உங்களை திருச்செந்தூரில் விடுவாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய லோக்கல் பஸ்ஸஸ்லாம் இருக்கும். 8 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. நேராக கோவில் வாசல்லே போய் உங்களை விட்டுருவாங்க. கோவில் பக்கத்துலேயே நிறைய கிளாக் ரூம்ஸ்லாம் இருக்குங்க. இங்கே தங்கணுன்னா நிறைய மடமும் இருக்கும். நாங்கள் இந்த மடத்தில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இந்த மடத்தோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். நிறைய பேர் ஃபேமிலியோட குழந்தைங்களோட வருவாங்க. அப்படி குழந்தைங்களோட வர்றவங்க வந்து குழந்தைங்களுக்கு காது குத்துறதும் சரி, மொட்டை அடிக்கிறதும் சரி, அந்த மாதிரி வேண்டுதல் நிறையா இருக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு கோயில் பக்கத்துலேயே இருக்குது. முதல்ல நாம் குளிக்க வேண்டிய இடம் வந்து கடல் தாங்க. சூரிய பகவானை பார்த்துட்டு ஒரு 3 முறை வந்து கடலில் மூழ்கி எழணும். ரெண்டாவதாக கடல் பக்கத்திலே இருக்கிற புனித நீர்னு கருதப்படுகிற நாளை கிணத்துல தான் நம்ம குளிக்க வேண்டும். இங்கே அவ்வளோ சீக்கிரம்லாம் இங்கே குளிச்சிட முடியாது. கிட்டத்தட்ட 1/2 கிலோமீட்டர் வரைக்கும் வரிசை இருக்கும். சூரபத்மனோட போர் முடிந்த பிறகு தன்னோட படை வீரர்களுக்கு தீராத தாகம் இருந்ததுனால உங்களோட தாகத்தை தீக்கிறதுக்காக முருக கடவுள் அவரோட வேலால ஒரு கிணறை உருவாக்குறாரு. அந்த கிணறு தான் இந்த நாளி கிணறு. இந்த தண்ணி அவ்வளோ சுவையாக இருக்கும். இது புனிதமான தண்ணீர்னு கருதப்படுறாங்க. நிறைய பேர் வந்து வாட்டர் பாட்டில் பிடிச்சிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நாளி கிணத்துல குளிக்கிறதுனால நம்மளோட பாவங்கள் தீரும்ன்றது ஒரு ஐதீகம். நாம் குளிக்கிற தண்ணி நாளை கிணத்துலேயே போகிறதுனால அதோட புனிதம் கெட்டு போகுது. அதனால் நாளை கிணத்துலேருந்து வர்ற தண்ணியை ட்ரம்மில் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பக்தர்களுக்கு குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. நிறைய பக்தர்கள் பக்கத்துலேயே உடைகள்லாம் மாற்றிட்டு கடவுளை தரிசிக்க போயிடுறாங்க. சில பேர் வந்து மண்டபத்துலேயோ இல்லை ஹோட்டல்லையோ ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடவுளை பார்க்க போகிறாங்க. இந்த பார்த்துட்டு இருக்கிற மண்டபம் வந்து ரொம்ப பழங்காலத்து மண்டபங்க. நாங்கள் இங்கே தான் தங்கியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் இங்கே தான் தங்கியிருந்தாங்க. இந்த மண்டபத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோயிலும் இருக்குது. அதே மாதிரி வந்து லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் வந்து குளிக்கிறதும் சரி டாய்லெட் வசதியும் சரி செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. காய போடுறதுக்கு வசதியும் இருக்குங்க. இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குங்க. எனக்கு ரிஃப்ரெஷ்மெண்ட் மட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை எனக்கு ஒரு 4 ஹவர்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு 5 ஹவர்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு நாள் கொடுங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு பெரிய ரூம் எடுத்திருந்தோம். எங்களுக்கு வந்து 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க ஒரு நாளைக்கு. இந்த ரூம் பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கடவுள் வந்து தூண்டுகை விநாயகர். அவர் தான் நம்ம தரிசிக்க போகணும். கோயில் வந்து கடைவீதியோட கடைசியில் இருக்குங்க. கோயில் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து கிருஷ்ணர் கோவிலும் இருக்கும், ஐயப்பன் கோவிலும் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவரோட ஆசீர்வாதமும் தரிசனமும் கிடைச்ச பின்னாடி தான் நம்ம அடுத்தது முருக கடவுளை பார்க்க போகணும். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது தான் தூண்டுகை விநாயகர் கோவில்.
நிறைய பக்தர்கள் அங்கே தேங்காயில் வந்து சூடம் ஏற்றி தலையை சுற்றி அங்கே ஒரு சிதற தேங்காய் மாதிரி உடைக்கிறாங்க. இப்படி பண்ணுறதுனால அவங்க மேலே இருக்கிற கண் திருஷ்டி போகுன்றது ஒரு ஐதீகம். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள், பூக்கள் எல்லாமே வந்து நீங்கள் போகிற கடை வீதியிலேயே இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாம் வந்து முருக கடவுளை நம்ம பார்க்க போகணும். மனக்குறைகள் நிறைய இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்கும். அதை வந்து மனமுருகி நீங்கள் முருக கடவுளை வேண்டிக்கங்க. கண்டிப்பாக அடுத்த முறை நீங்கள் வரத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு செய்தியோடு நீங்கள் வருவீங்க இந்த இடத்துக்கு. முருக கடவுளை பார்க்குறதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து ஃப்ரீ தரிசனம், இன்னொன்று வந்து 100 ருபீஸ் கொடுத்து நம்ம பார்க்குறது பெய்டு தரிசனம்.
12:15க்கு இன்னைக்கு வந்து திருச்செந்தூரில் தரிசனம் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 4 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. இருக்கிறதே வந்து 100 ருபீஸ் தரிசனம் தான். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. ஃப்ரீ தரிசனம்லாம் யோசிச்சு பாருங்கள். 100 ருபீஸ்க்கே வந்து உங்களுக்கு 4 ஹவர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ ஃப்ரீ தரிசனம் ஒன்றும் ரொம்ப நேரம் ஆகும். நான் இன்னைக்கு வந்து சனிக்கிழமை வந்திருக்கேன். 6ஆம் தேதி செப்டம்பர் 2025 வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசன வழி போட்டிருக்காங்க. கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க.
கோயில் வளாகத்தை சுற்றியும் முருக கடவுளின் வாகனமான மயிலையும் சேவலையும் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம நினச்ச உடனே போயிட்டு வந்து திருச்செந்தூர் முருகர் கடவுளெல்லாம் பார்த்துட முடியாது அவ்வளோ ஈஸியாக. ஒரு உத்தரவு கொடுக்கணுங்க. அப்படி அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து அவரோட தரிசனத்தை நம்ம பார்க்க முடியும். முக்கியமாக விசேஷ நாட்களில் வராதிங்க, ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படிலாம் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அதுவே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா ஹால்ட் ஆகிட்டு திங்கக்கிழமை போகிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 100 ருபீஸ் க்யூவில் நிற்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு, வாட்டர்ஸ் எல்லாமே கிடைச்சிரும். பொது தரிசனத்தில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இங்கே மேலே பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃப்ரீ தரிசனம் வழியாக போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கு கிடைக்கும், தண்ணியும் கிடைக்கும், அதே மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கான வந்து பழங்களும் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராபேக்கு. இதை பற்றி உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்போ வந்து இதுக்கான மாற்றங்கள் கிடைக்குன்றதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நிறைய ஐயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீரில் விபூதி விற்குவாங்க, மறக்காமல் வாங்கிடுங்க.
4 மணி ஆகுதுங்க. இப்போ தான் வெளியே வந்தேன். நல்லபடியாக முருகரை தரிசிச்சாச்சு. பிரசாதம் கொடுத்தாங்க, சூப்பரான பிரசாதம். பாருங்க, இன்னும் கூட்டம் வந்துட்டே இருக்கு. கூட்டம் ஃபுல்லாக இருக்கு.
ஐந்தாவதாக பார்க்க போகிற கடவுள் வந்து வள்ளி குகை. நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரோங்களா, வெளியே வந்தோம்னா ரைட் சைடில் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க வள்ளி குகை. இப்போ நிறைய வந்து மாடிஃபைலாம் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ஸு.
எவ்வளோ மயில் உட்காந்துருக்கு.
இப்படி தான் முருகரை நம்ம வழிபடணும்.
2025லேருந்து தான் திருச்செந்தூருக்கு வர்ற பக்தர்களோட கூட்டம் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது. இதுக்கு பிஃபோர் அப்படி இல்லை. வருங்காலத்தில் நிறைய கூட்டம் வரும்னு தெரிஞ்சு நம்ம கவர்மெண்ட்டு அதுக்கான ஆக்ஷனும் எடுத்திருக்காங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒர்க்கெலாம் நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நீங்கள் மற்ற கோயிலெலாம் கம்பேர் பண்ணீங்களா அதோட பெட்டரானவும் வரும். வருங்காலத்தில் நீங்களே வந்து கண்கூட பார்க்கலாம். அதை நிறைய பக்தர்களுக்கு வந்து நிறைய குறைகள் இருக்கலாம். அதாவது வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், குழந்தை இல்லாமல் இருக்கலாம். கடவுள் மேலே ஒரு பாரத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து அவரை தரிசிச்சுட்டு போங்க. முருக கடவுள் கண்டிப்பாக தன்னை நாடி வரும் பக்தர்களை கைவிட மாட்டார் என்றைக்குமே. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.